விஜய் டிவியில் ஒளிபரப்பான லொள்ளு சபா நிகழ்ச்சியின் மூலம் பிரபலமடைந்த ஆண்டனி இன்று அதிகாலை காலமாகியிருக்கிறார். இந்த தகவலை அவருடன் லொள்ளு சபா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிறகடிக்க ஆசை சீரியல் நடிகர் பழனியப்பன் தனது சமூக வலைதளம் மூலமாக ரசிகர்களிடம் பகிர்ந்திருக்கிறார். விஜய் டிவியில் பிரபலமான லொள்ளு சபா நிகழ்ச்சியில் நடிகர் சந்தானத்துடன் பல எபிசோடில் கலந்து கொண்ட நடிகர் ஆண்டனி சில வருடங்களாகவே உடல்நிலை குறைபாட்டால் அவதிப்பட்டு வந்த நிலையில் இன்று அதிகாலை காலமானார். இது பற்றி நடிகரும் லொள்ளு சபா பிரபலமுமான பழனியப்பன் தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். அதில் lollu sabha antony இன்று அதிகாலை கர்த்தருக்குள் நித்திரை அடைந்தார் என்று வருத்தமான தகவலை அனைவரிடமும் பகிர்ந்து கொள்கிறேன். சென்று வா நண்பா என்று போஸ்ட் போட்டிருக்கிறார். இந்த நிகழ்ச்சியின் மூலம் கிடைத்த பிரபலத்தால் தற்போது பலர் முன்னணி நடிகர்களாக மாறியிருக்கிறார்கள். இப்போது கூட லொள்ளு சபா வீடியோக்கள் இணையத்தில் ட்ரெண்டாகி கொண்டிருக்கிறது. சில வருடங்களுக்கு முன்பு லொள்ளு சபா நிகழ்ச்சியின் ரீயூனியன் நடந்தது. அதில் பல பிரபலங்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் அப்போது ஆண்டனி அதில் கலந்து கொள்ளவில்லை. இது குறித்து பலரும் கேள்வி எழுப்பி ஆண்டனி பற்றி தேடத் தொடங்கியிருந்தனர். அந்த நேரத்தில் தான் அவர் பிரபல யூடியூப் சேனல் மூலமாக பேட்டி கொடுத்திருந்தார். அவரின் பரிதாப நிலையை பார்த்ததும் ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். எப்படி இருந்த ஆண்டனி இப்படி மாறிவிட்டாரே என்று கருத்து தெரிவித்து வந்தனர். இதுகுறித்து ஆண்டனி விளக்கம் கொடுக்கும் போது, எனக்கு லொள்ளு சபா நிகழ்ச்சி பெரிய அளவில் பிரபலத்தை கொடுத்தது. அந்த நிகழ்ச்சி மூலமாக சினிமாவில் பிரபலமாகலாம் என்று நினைத்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. முதலில் நெஞ்சு சளி ஏற்பட்டு ஆஸ்துமா பிரச்சனை வந்தது. பிறகு இடுப்புக்கு கீழ் முழுவதும் நீர் கோர்த்து நடக்க முடியாமல் போய்விட்டது. சாதாரண மனிதர்கள் போல என்னால் இப்போது படுத்து தூங்க முடியாது. படுத்தால் மூச்சு திணறல் ஏற்படும். அதனால் சிறிது நேரம் உட்கார்ந்து கொண்டும் சிறிது நேரம் நின்று கொண்டும் தான் நான் தூங்கிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போவதற்கு முன்பே என்னுடைய மனைவி, குழந்தைகள் என்னை விட்டு பிரிந்து போய்விட்டார்கள். இதனால் என்னை பார்த்து கொள்வதற்கு யாரும் கிடையாது. சந்தானம் என்னிடம் அப்போதே சொன்னார். அதனால் அவர் பேச்சை நான் கேட்கவில்லை. தீய நண்பர்களால் என்னுடைய வாழ்க்கையே மாறிவிட்டது என்று நான் சம்பாதித்த பணம், வீடு எல்லாம் போய்விட்டது. கஷ்டப்படும் நேரத்தில் யாரும் எனக்கு உதவவில்லை. சந்தானம் தான் உதவுகிறார் என்று அந்த பேட்டியில் பேசியிருந்தார். அதுபோல லொள்ளு சபா ஆண்டனிக்காக நடிகர் பழனியப்பன் பலரிடம் உதவி வாங்கியும் தன்னுடைய சொந்த பணத்திலும் அவ்வப்போது உதவிகள் செய்து வந்தார். வாழ்க்கையில் பல கஷ்டங்களை தினம் தினம் பட்டு அவதிப்பட்டு கொண்டிருந்த ஆண்டனியின் உயிர் இன்று இந்த உலகத்தை விட்டு பிரிந்திருக்கிறது.